போராட்டத்தோடைய முக்கிய காரணம் என்னன்னா, இன்னைக்கு நம்ம பச்சையப்பன் கல்லூரியில் கடந்த சில மாதங்களாகவே காலைல பத்து மணிக்கு மேலே மாணவர்கள் உள்ளே வந்தாங்கன்னா உள்ளே விடாமல் கேட்டை பூட்டுறது, பத்து மணிக்கு மேலே வர மாணவர்களுடைய அந்த ஐடி கார்டை பிடுங்கி வச்சுக்கிட்டு பேரண்ட்ஸ் வந்தால் தான் விடுவோன்றது, அதுபோல் பாத்ரூம்க்கோ இல்லை வந்து குடிக்க தண்ணி குடிக்கவோ போனாலும் பிரின்சிபல் வந்து மிரட்டுறதா இருக்கட்டும், கேண்டீனா பத்து மணிக்கு மேலே மூடிடுறாங்க. பச்சையப்பன் கல்லூரியில் அதிகமாக மாணவர்கள் வந்து எங்கேருந்து வராங்கன்னா எல்லாமே லாங் தான். செங்கல்பட்டு, கும்மிடிப்பூண்டி, திருத்தணி, அரக்கோணம், ஸ்ரீபெரும்புத்தூர், இந்த மாதிரி அவங்களுக்கு ட்ராவல் பண்ணவே மூணு மணி நேரம் ஆகும் ட்ராவல் பண்ணி இங்கே வரவே. அப்படி இருக்கும்போது காலைல எல்லா நாளும் பத்து மணிக்கு முன்னாடி வரும் வர முடியுமா? மாணவர்கள் படிக்க வராங்கன்னா ஒரு நியாயமான ஒரு பேராசிரியர்கள், ஒரு கல்லூரி நிர்வாகம் எப்படி இருக்குன்னா, ஒரு ரெண்டு ஹவர் அட்டன் பண்ணிட்டு போட்டோம், ரெண்டு ஹவர் அவன் படிக்கட்டும், படித்து வாழ்க்கையில் இருந்தால் முன்னேறட்டும்னு நினைக்க நினைக்கணுமா? இல்லை கேட்டுக்கு வெளியே நிற்க வச்சு அவனை மிரட்டி நீ கல்லூரிக்கே வராதுன்னு சொல்கிறதா? அதை கேட்டையும் மூடுறாங்க, கல்லூரிக்குள்ளேயும் விட மாட்டேன்றாங்க, அட்டண்டன்ஸ் இல்லைன்னா லெட்டரும் அனுப்புகிறாங்க. இது என்ன இதாக இருக்குது அப்படின்றதான் நாங்கள் கேள்வி கேட்குறோம். ஒரு ஹவரோ ரெண்டு ஹவரோ குறைஞ்சபட்சம் அவ்வளோ லாங்லேருந்து வர மாணவர்களை குறைஞ்சபட்சம் படிக்கிறதுக்காச்சும் நீங்கள் அலோவ் பண்ணுங்க அப்படின்றத ஒரு கோரிக்கை நாங்கள் வைக்கிறோம். அதே போல் பத்து ம இது காலேஜில் பாத்ரூம் போனால் குடிக்க தண் தண்ணி குடிக்க போனால் பிரின்சிபல் வந்து மிரட்டுறாங்க. ஒரு நேச்சுரல் காசு நேச்சுரல் காலை அட்டன் பண்ணுறது கூட விடலைன்னா அது எப்படியா இருக்கும்? அவங்களுக்கு பாத்ரூம் போக முடியலன்னா அமைதியாக இருப்பாங்களா? தண்ணி தாகிறது அமைதியாக குடிக்காமலே இருப்பாங்களா? கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் நாலரை மணி நேரம் கிளாஸில் எப்படி உட்காந்துருக்க முடியும்? இது வந்து ஒரு மனித உரிமை மீறல். இன்னைக்கு கல்லூரி நிர்வாகம் மிகப்பெரிய மனித உரிமை மீறலில் ஈடுபடுறாங்க. கல்லூரியில் அவ்வளோ பெரிய கிரவுண்ட் இருக்குது, கிரவுண்டை வெளியாட்களுக்கு லீஸுக்கு விடுறாங்க. ஆனால் உள்ளே இருக்கிற மாணவர்கள் அந்த கிரவுண்டில் போய் விளையாடக்கூடாதுன்றாங்க. அதே போல் ஹாஸ்டலில் கிட்டத்தட்ட ஒரு எல்லா எனக்கு தெரிஞ்சு நான் வந்து பல வருடமாக மாணவர்களுடைய போராட்ட இயக்கங்களில் இருக்கேன். எந்த ஒரு ஹாஸ்டலையும் இல்லாத நல இல்லாத மாதிரி ஒரு ஜிஎல், ஒரு தற்காலிக பேராசிரியரை ஹாஸ்டல் வார்டனாக போட்டு வச்சுருக்காங்க. தற்காலிக ஆசிரியருக்கு எப்படி வந்து ஒரு ஹாஸ்டல் வார்டனாக இருக்க முடியும்? இன்னைக்கு ஹாஸ்டல் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு எண்பத்தஞ்சு ரூபாவாம், கேஸுக்கு தனி காசாம், கரண்ட் பில்லுக்கு தனி காசாம், அதே போல் வேலை செய்கிறவங்களுக்கு தனி காசாம். ஹாஸ்டல் பில்ல இந்த மாதிரி போட மாட்டாங்க. இதை கொள்ளடிக்கிறதுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரஸ்ட் போர்டோ இல்லை கல்லூரி நிர்வாகமோ கொள்ளடிக்கிறதுக்கு ஒரு ஜிஎல்ல அப்பாயின்ட் பண்ணி வார்டனை அப்பாயின்ட் பண்ணி நீ கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பிரச்சனையாக இருக்கட்டும். அதே போல் இன்னைக்கு கல்லூரியில் ஒரு பெண் பேராசிரியருடைய ஒரு பிரச்சனை எல்லா மீடியாவில் வந்து எல்லாருக்கும் தெரியும். அந்த பிரச்சனைக்காக மகளிர் ஆணையத்திலேருந்து க கூப்பிட்டு கல்லூரியில் இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியர் வந்து கூப்பிட்டு பே விசாரிக்கிறதுக்காக கூப்பிட்றாங்க. அதை போய் நீ ஏன் பேசுன அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும். அதே போல் அந்த பெண் பேராசிரியர் துணையாக இருக்கக்கூடிய எல்லாரையும் நீங்கள் குரல் கொடுத்தீங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும். அதே போல் போராட்டத்தை இதுக்காக இதுக்காக போராட மாணவர்கள் வந்தால் மாணவர்கள் வந்து அடிக்க வர்றது, போ போராட்டத்தை வரவங்கள டிசி கொடுத்துருவோன்னு மிரட்டுறது, இந்த மாதிரி கல்லூரி நிர்வாகம் மிகப்பெரிய வந்து ஒரு அட் ஒரு அடாவடித்தனத்தை வந்து கையாண்டுட்டு வராங்க. அப்போது இது எல்லாத்தையுமே எதிர்த்து கல்லூரியில் வந்து கே கேட்டை க்ளோஸ் பண்ணக்கூடாது, லேட்டாக வந்தாலும் மாணவர்களில் உள்ள ஒன்று ஒரு ஹவர் ரெண்டு ஹவரும் படிக்கட்டும், கேண்டீனுக்கோ இல்லை வந்து கேண்டீனா பத்து மணிக்கு மேலே க்ளோஸ் பண்ணிடுவாங்களாம். மூணு மணி நேரம் ட்ராவல் பண்ணி வரவன் பத்து மணிக்கு மேலே அவனுக்கு பசிக்காதா? ஆறு மணிக்கு சாப்பிட்டு வருவான், அஞ்சு மணிக்கு சாப்பிட்டு வருவான், அவனுக்கு பசிக்காதா? அப்போது தான் பசிச்சா சாப்பிடக்கூடாது, பாத்ரூம் வந்தால் போகக்கூடாது, தண்ணி தாக எடுத்தால் குடிக்கக்கூடாது. இது என்ன மனித உரிமை மீறல் இல்லையா? இது எல்லாத்தையுமே கேள்வியாக கேட்டு தான் இந்த போராட்டம் நடக்குது. நாங்கள் போராட மாணவர்கள் வந்தால் பாதி மாணவர்கள் கேட்டுக்கு வெளியே இருக்காங்க. அந்த மாணவர்களை உள்ளே வர வைக்கிறதுக்கு கூடயும் கல்லூரி நிர்வாகம் விடுறதில்ல. பிரின்சிபல் மேடமே சாவி போட்டு போய் அவங்க ரூமில் வச்சுக்கிட்டாங்களாம். இது என்னவா இருக்குது? இதுக்கெல்லாம் வந்து ஒரு நீதி வேணும். உள்ள மாணவர்களை ஜனநாயக முறையில் மாணவர்களை வந்து உள்ள கல்வி நிலையத்தில் வந்து செயல்பட விடணும். ஒரு ஒரு ஏதோ அவங்க வீட்டு அடிமை மாதிரி நடத்துறது. அதே போல் இன்னைக்கு கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து அதிகமாக ஏழை எளிய மாணவர்கள் தான். அவங்களுக்கு பஸ் பாஸ் வழங்கணும், இலவசமான பஸ் பாஸ் வழங்கணும். ஒரு நாளைக்கு முப்பது ரூபாயிலேருந்து ஐம்பது நூறுரூபா வரையும் அவங்களுக்கு வந்து போயிட்டு வர்றதுக்கு செலவாகுது. அப்போது இலவசமாக பஸ் பாஸ் கொடுக்கும்போது இன்னும் மாணவர்களை பச்சையப்பன் கல்லூரியில் வந்து கொண்டு வரதுக்கு இன்னும் பயன்பெறும் அப்படின்றது தான் நான் வந்து சொல்கிறது. அருண்குமார் என் பேர்.
நேரத்தோட வரணும் அப்படிங்கிற அறிவுறுத்தல் தவறுங்கிற நினைக்கிறீங்களா?
நேரத்தோட வரணுன்றது அவங்க அறிவுறுத்துறது தவறு கிடையாது தான். நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாமே ரொம்ப லாங்லேருந்து வர பசங்க, லாங்லேருந்து லாங்லேருந்து வர பசங்களை நீ வந்து இங்கே மெஜாரிட்டியாக பசங்க வந்து உள்ளே வந்துடுறாங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்துடுறாங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டு எல்லா நாளும் அவங்களால சீக்கிரம் வர முடியாது. மூணு மணி நேரம் டெய்லியும் ட்ராவல் பண்ணி பிரின்சிபாலோ ப்ரொஃபஸர்ஸோ இங்கேருந்து பக்கத்தில் ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ ட்ராவல் பண்ணி டெய்லியும் டைமிங்க்கு வந்துடலாம். மூணு மணி நேரம் ஒரு மாணவனால் எப்படி டைமிங்க்கு வர முடியும்? ஹாஸ்டலில் தங்கி படிக்கணும்னாலும் ஹாஸ்டல் ஃபீஸையும் ஏற்றுறீங்க. ஹாஸ்டல் ஃபீஸ் ஏற்றி உள்ளே படிக்க மா நீ கேள்வி கேட்டால் நீ ஹாஸ்டல் விட்டு போயிடுன்னு மிரட்டுறாங்க. அதுவும் ஒரு ஜிஎல்ல அப்பாயின்ட் பண்ணி வார்டனை அப்பாயின்ட் பண்ணி எதுக்குமே வழி இல்லாமல் அவனை காலேஜ் உள்ளே படிக்கிறதுக்கு எப்படிலாம் உள்ளே கொண்டு வரணும். இன்னைக்கு பக்கத்தில் லயோலா கல்லூரி இருக்குது, அங்கே இதே மாதிரி இதே மாதிரி க கல்லூரியாக தான் முன்னாடி இருந்தது. இன்னைக்கு கிட்டத்தட்ட முப்பது கிளப் இருக்குது. முப் ஒரு ஒரு மாணவன் ஒரு ஒரு கிளப்பில் இருக்கணும். அந்த மாதிரி கிளப்பில் இருக்கும்போது மாணவர்கள் வந்து எல்லாருமே ஒரு கல்வியை உள்ள கல்விக்குள்ளே உள்ளே கொண்டு வரதுக்கான செயல்முறைகளை கொண்டு வரணும் அப்படின்னு தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் கேட்டை முட்டை நீ வெளில போயிடு, வெளில போயிட்டு நீ என்ன வேணாலும் பண்ணு அப்படின்றது என்ன நியாயமாக இருக்குன்றதான் எங்களோட கேள்வியாக இருக்குது.